ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டோன்னா நம்ம கிளினிக்கு சில பேஷண்ட்ஸ் வந்து டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷனோட வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்க, ஒரு பதினஞ்சு நாளத்தைக்கோ இல்லை பத்து நாளைக்கோ ஒரு ஃபிசியோ கோர்ஸ் முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் அதில் சரியாகலைன்னா நம்ம சர்ஜரி தான், வேறு ஆப்ஷன் இல்லை அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்ம பேஷண்ட்ஸ் நம்மக்கிட்ட வரும்போதே ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி மனப்பான்மையில் தான் வருவாங்க. சிலவங்க ஜீரோவுக்கு ஹண்ட்ரட் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையோட வருவாங்க. டாக்டர் சொல்லிட்டாங்களே, இல்லை ரெடி ஆகுமா இல்லையா, அந்த கன்ஃபியூஷன்ஸ், ரெடியாக வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம் டாக்டர் சொன்னதுனால அப்படிங்கிற ஒரு இதில் வருவாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்தவுடனே அவங்க கேட்குற விஷயம் என்னவாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஃபிசியோதெரப்பி பண்ணியாச்சுன்னா வலி சரியாகுமா, இந்த பிரச்சனை தீருமா, சர்ஜரி பண்ணாமல் எப்படி சரியாகும், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள். சரிங்களா? முதல்ல புரிஞ்சிட வேண்டிய ஒரு விஷயம் என்னதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபிசியோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முட்டு வலி வந்து சரியாகக்கூடிய வாய்ப்பு ninety nine point ninety nine percentage உண்டு. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அவங்க ஃபிசியோதெரபிஸ்ட் உங்களை எந்த மாதிரி கைட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் இதில் வந்து சில டிப்ஸை தரேன், அதை பொறுத்து அதையும் ட்ரை பண்ண பாருங்கள். ஓகேங்களா? ஆ அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு திங் வந்து நம்ம முட்டு வலி, நம்ம ரொம்ப பிரச்சனையாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து மூட்டு வலி. ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட்டை போயாச்சுனாலே அவங்க முட்டு வலி மெயினாக ஃபிசியோதெரப்பி வந்து பெயின் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன் தான். ஓகேங்களா? அதனால பெயினுக்கு வந்து ஏகப்பட்ட மாடலிட்டிஸ் நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ short wave, laser, I F T, TENS, ultrasound, wax bath, lace, இந்த இன்ஃப்ராரெட் ரேடியேஷன், இந்த மாதிரி நிறைய மாடாலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? அதில் அவங்க அவங்க ஆப்ஷன்ஸ் உங்கவுங்க பிரச்சனையை பொறுத்து அவங்க வந்து அதை அப்ளை பண்ணி ஒரு குறிப்பிட்ட நாட்கள்லாம் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி தருவாங்க. அது பண்ணும்போதே உங்களுக்கு வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெயின் மேனேஜ்மெண்ட்டு தான். அந்த வலி கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும்போது நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம வந்து ஒரு நம்பிக்கை வந்துடும், இனிமேல் நம்ம சர்ஜரி பண்ண வேண்டிய தேவையில்லைங்கிறது ஒரு விஷயத்து வந்துடும். ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா மொபைலிட்டி. மொபைலிட்டின்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம நடக்கிற, அதாவது நம்ம முட்டியோடைய அசைவுத்தன்மை. ஓகேவா? நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் நடக்கிறது அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள். அது ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா டாக்டர்ஸ் இல்லை ஃபிசியோதெரபிஸ்ட் உங்களை நடக்க சொல்லிட்டாங்கிறதுக்காக வேண்டி ஒரே நான் ஃபஸ்ட் நாள் நான் இது வரைக்கும் அஞ்சு கிலோமீட்டர் நடந்துட்டு இருந்தேன், நாலு கிலோமீட்டர் நடந்துட்டு இருந்துட்டு அதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க பாருங்க. அதுவும் லோ இம்பேக்டட் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லுவாங்க. நடக்கிறது, ஸ்விம்மிங், அதாவது ட்ரெட்மில்ல நடக்கிறது அல்லது ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் நடக்கிறது, அதாவது அன்ஈவன் சர்ஃபேஸில் கூட நடக்கக்கூடாது. முதல்ல அதில் நடந்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி கொண்டு வரணும். அப்படி தான் மொபிலிட்டி நம்ம இன்க்ரீஸ் பண்ண முடியும். மூணாவது பார்த்துட்டிங்கன்னா ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ், அதாவது முட்டியை மேலே உள்ள ரெண்டு muscle, major muscles, hamstrings and quadriceps, ஓகேவா? இந்த ரெண்டு மசிலையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஸ்ட்ரென்தன் பண்ண சொல்லிட்டாங்கிறதுக்காண்டி ஜிம்மில் போயிட்டு ரொம்ப ஹெவி வெயிட் ஆகிடுச்சு அந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணவே கூடாது. அப்போது அது உங்களுக்கு சதை ஏற்கனவே டேமேஜ் ஆகிருக்கும், ஆல்ரெடி டேமேஜ் ஆகிருக்க கூட டேமேஜ் ஆகி ரொம்ப ப்ராப்ளமாக போயிடும். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய எக்ஸசைஸ், ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் என்னதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, சில ஆக்டிவிட்டீஸ் வந்து ஃபிசியோவே கைட் பண்ணுவாங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்காக வேண்டி சில சிம்பிள் எக்ஸசைஸ், நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய எக்ஸசைஸ் நம்ம போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு கிரேடு, அதாவது உங்களுக்கு நல்ல சிவியரான வலி இருக்கும்போது ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய எக்ஸசைஸ். அதுவும் ரொம்ப சிவியராக வலி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஒரு ரெண்டு நாளை மூணு நாளை கேப் விட்டு அவங்க பெயின் மொடாலிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி வலியை ரெடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் இதை அப்ளை பண்ணி பாருங்கள், ஓகேவா?
டவலை இந்த மாதிரி ரோல் பண்ணி முட்டிக்கடியில் வச்சுட்டு முட்டியை நல்லா அழுத்தி டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் முதல் எக்ஸசைஸ். இதை மூணு தடவை பண்ணணும். இது நமக்கு குவாட்ரிசெப்ஸுங்கிற மசில் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரிலாக்ஸ்டாக ஒரு பண்ணும்போது ஒரு பத்து தடவைலேருந்து பதினஞ்சு தடவை வரைக்கும் பண்ணலாம் இந்த எக்ஸசைஸ். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதே மாதிரி ரோல் பண்ண டவலை குதிகாலுக்கு அடியில் வச்சு குதிகாலை நல்லா அழுத்தணும். அழுத்தி டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணணும். இதை மாதிரி பத்து முறையிலிருந்து பதினஞ்சு முறை பண்ணணும். இப்படி பண்ணும்போது நம்ம தொடையில் அடியில் இருக்கிற ஹாம்ஸ்ட்ரிங்கிற மசில் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இது ஸ்ட்ரைட் லெக் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து முட்டியை மடக்காத அப்படியே ஸ்ட்ரைட்டாக தூக்கி ஹோல்ட் பண்ணணும் டென் செகண்ட்ஸ். இது ஹாம் இந்த குவாட்ரிசெப்ஸுக்கு ஐசோமெட்ரிக் எக்ஸசைஸ். இதுவும் குவாட்ரிசெப்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது அடுத்து பண்ணுறது short arm exercise for quadriceps. நம்ம இது நம்ம இந்த மாதிரி உட்காந்துட்டு இந்த காலை மடக்கி அப்படியே நல்லா நிமித்து தூக்கிட்டு டென் செகண்ட் ஹோல்ட் பண்ணி
அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அதில் வந்து பா பார்த்துக்கிட்டோன்னா வெயிட் மேனேஜ்மெண்ட். அதாவது நமக்கு வந்து வெயிட் எவ்வளோ தூரத்துக்கு அதிகமாகுதோ அதை பொறுத்து அதனுடைய டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ், அதாவது முட்டில் ஏற்படக்கூடிய தேய்மானம் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுற மாதிரிப்பட்ட ஆக்டிவிட்டீஸ், அது எக்ஸசைஸாக இருக்கலாம், வாக்கிங்காக இருக்கலாம். நமக்கு என்ன பண்ணால், அதாவது சில பேர் நைட்டு வந்து ரொம்ப சாப்பிடுவாங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கலாம். அல்லது நைட்டு வந்து ஹெவியாக சாப்பிடாமல் ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், சாலட் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போதே நமக்கு வந்து வெயிட் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷனில் எக்ஸசைஸ். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு ஆல்ரெடி காட்டணும் இல்லையா, அந்த மாதிரிப்பட்ட எக்ஸசைஸ் பண்ணணும். அது எதுக்குன்னா, எக்ஸசைஸ் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வந்து மசில் வந்து ஸ்ட்ராங் ஆகும். மசில் ஸ்ட்ராங் ஆச்சுன்னா என்ன நடக்கும்னா, ஜாயினில் போகிற வெயிட் வந்து மசில் வழியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். மசில் வழியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் குறைஞ்சிடும், வலியும் குறைஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க, வெயிட்டு போடக்கூடாதுன்னா நம்ம நிறையவே சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு சாப்பிடாமே இருப்பாங்க. நல்லா சாப்பிடுங்க, நம்ம காலையில் நல்லா சாப்பிடுங்க, மதியம் கொஞ்சம் குறைஞ்சாகல சாப்பிடுங்க, நைட்டு கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆனால் மதியம் சாப்பிட்டுட்டு தூங்காதீங்க, அதுவே உங்களுக்கு ஹெவி வெயிட்டு போட்டுடும். ஓகேங்களா? ஆ உங்களுக்கு யாராச்சும் கண்டிப்பாக சர்ஜரி பண்ணி தான் ஆகணும், இல்லை இந்த இவ்வளோ நாள் ஃபிசியோ கோர்ஸ் எடுத்ததுக்கப்புறம் சர்ஜரி பண்ணுங்கன்னு யாராவது உங்களை அட்வைஸ் டாக்டர் சொல்லியிருந்தாங்கன்னா நான் சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். சக்ஸஸ் ஆச்சுனாலும் சரி, ஃபெயிலியர் ஆச்சுனாலும் சரி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.